சிவனின் வரம் முனிவரின் சாபம். ஒரு காட்டில் ஒரு முனிவர் சிவனை நோக்கி தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த தவத்தை கண்ட சிவன் பெருமான் அந்த முனிவரின் முன் தோன்றினார். உடனே சிவன் அந்த முனிவரை பார்த்து,
முனிவரே, உனக்கு என்ன வரம் வேண்டும்? கேள், நான் தருகிறேன்.
சாமி, நான் பார்க்கிற அனைவரும் கல்லாக வேண்டும், அப்படி ஒரு வரம் வேண்டும்.
அப்படின்னு முனிவர் கேட்டார். அதுக்கு சிவன் பெருமான்,
நான் உனக்கு அந்த வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்
என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு சிவன் மறைந்தார். அந்த முனிவர் காட்டிலுள்ள ஒரு மானை பார்த்தார். மான் கல்லாக மாறிவிட்டது. சிங்கத்தையும் பார்த்தார், சிங்கமும் கல்லாகிவிட்டது. பிறகு யானையை பார்த்தால் யானையும் கல்லாகிவிட்டது. சிறிது நேரம் யோசித்து பார்த்த பின் முனிவர் சிவன் பெருமானை நோக்கி தவம் இருந்தார். மீண்டும் முனிவர் முன் தோன்றினார் சிவன் பெருமான்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
சிவன் பெருமான் கேட்டார்.
நான் யாரை பார்த்தாலும் அவர்கள் கல்லாகி விடுகிறார்கள். அதன் உன்னை பார்த்தா கல்லாகி விடுவாயா என்று எண்ணினேன்.
அப்படின்னு சொல்லி சிவன் பெருமானை பார்த்தான்.
நான் எப்படி கல்லானான்?
அதுக்கு சிவபெருமான் கூறினார்,
நான் கடவுள் நான் என்ற சொல்லே நீதான். அதனால்தான் நீ கல்லாகிவிட்டாய்.
அப்படின்னு சிவன் பெருமான் சொன்னார். சொல்லி மறைந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.